Guru Nanak college என்னோடய லைஃப் புக்கில் ஒரு பெரிய சாப்டர். வகுப்பறையில் மட்டும்தான் கிளாஸ் கற்றுக்க முடியும்னு யாருங்க சொன்னது? Library, prayer hall, sports ground, canteen, அப்படி இப்படின்னு ஒரு காலேஜே ஒரு கிளாஸ் ரூமாக இருக்குன்னா அது குருநானக் காலேஜ் தாங்க. எங்கள் வாத்தியாரும் எங்கள் காலேஜ் கம்பஸ் மாதிரியே ரொம்ப பசுமையான ஒரு மனுஷன் தாங்க. அவரோட அறிவு கடலில் எனக்கும் நீந்த ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதுதான் நான் சூஸ் பண்ணேன் என்னோடய தம்மம். எனக்கு ஒரு நல்ல ஆசிரியராக மட்டும் இல்லாமல் எனக்கு அரசியலையும் பகுத்தறிவையும் புகுத்தின என்னோடய வாத்தியார்.
நான் சொன்னேன்ல உங்ககிட்ட என்னோட ஃபேவரட் வாத்தியார், அவங்கள தான் இப்போ பார்க்க போகிறோம். உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன்ல, என்னோட குருநாதர், என்னோட வாத்தியார் திரு ஏசு சுரேஷ் சார், அவங்க தான் இவங்க. ஐயா தான் என்னோட மேத்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட என்னோட வாத்தியார். Happy Teachers Day sir. First
Thank you.
நீங்கள் என்னை வந்து ஞாபகமாக ஒரு டீச்சரை வந்து பார்த்து விஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி.
thank you sir.
So I am very proud, you are my best student.
This is my one of the student, Mister Murali. Murali அப்படின்னா சடனாக எனக்கு என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கொஞ்சம் சைலண்டாக இருக்கக்கூடிய நபர் அப்படின்னு தோணும். ஆனால் ஒரு நல்ல ஹார்ட் ஒர்க்கர். ஹார்ட் ஒர்க்கர் மட்டுமே இல்லை, நல்ல சோஷியல் திங்கர். இன்றைக்கி நிறைய பேர் சோஷியல் ஒர்க் படித்தா கூட சோஷியல் ஒர்க்கை வந்து ஒரு மாடலாக எடுத்து செய்யக்கூடிய நபர்களில் வெகு சில பேர். அதில் முரளி ஒரு மாடல். ஸோ முரளி என்னெல்லாம் செய்கிறாப்புல அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா,
ஒரு கிட்டத்தட்ட 20 குழந்தைங்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் சொல்லி கொடுக்குறாரு. ஃப்ரீ டியூஷனை அந்த பிள்ளைங்களுக்கு என்ன கல்வி சொல்லுவோ அது எல்லாத்தையும் ஒரு முழுமையாக எடுத்துக்கிறாரு. அதனால தான் இவர் வந்து பிஜியில் சோஷியல் ஒர்க்குன்ற ஒரு டிபார்ட்மெண்ட்டை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு.
சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அந்த பணம் தனக்கு மட்டுமே இல்லை, அந்த பணம் தன்னை சார்ந்த மற்றவங்களுக்கு யூஸ் ஆகணும் அப்படின்றதுல முரளி ஒரு நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிறாப்புல. சொசைட்டியை வந்து எப்படியாவது மாற்றணும், மாற்றம் மட்டுமே நம்முடைய வேலை அப்படின்னு செய்யக்கூடிய வேலையில் முரளி இருக்காப்புல.
நீங்களும் ஒரு நல்ல டீச்சர் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நிறைய பிள்ளைங்களுக்கு கல்வி சொல்லிக் கொடுக்குறீங்க, ஒரு சோசியல் அவேர்னஸில் ஈடுபட்டிருக்கீங்க.
Thank you sir.
அதனால் வெரி ப்ரௌடு கண்டிப்பாக. ரைட்.
முரளி வந்து பார்த்தீங்கன்னா படிக்கும்போதே நம்ம ஃபேமிலி பில்டர்ஸில் வந்துட்டு ஒரு வாய்ப்புக்காக உள்ளே போனார். ஸோ நம்ம ஃபேமிலி பில்டர்ஸ் அப்படின்னும் போது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உன்னால் முடியும், நீ வந்து ஹெச்ஆர் ஆகு, ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் நீ ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு நம்ம ஃபேமிலி பில்டர்ஸுடைய டைரக்டர் கொடுத்த என்கரேஜ்மெண்ட் வந்து உண்மையிலே கிரேட். ஸோ மனித வளம் அப்படின்றது இன்றைக்கி நம்மள்ட்ட இருக்கக்கூடிய நல்ல ஒரு சோர்சஸ். அந்த சோர்சஸை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றது முரளியுடைய ஒரு நல்ல ஆக்டிவிட்டி. இந்த ஆக்டிவிட்டியை வந்துட்டு முரளி திங்க் பண்ணாரா அல்லது முரளி திங்க் பண்ணுறதுக்கு காரணமாக நம்ம ஃபேமிலி பில்டர்ஸுடைய டைரக்டர் இருந்தாரா அப்படின்றது போக போக பார்க்கலாம். நம்ம ஃபேமிலி பில்டர்ஸுடைய டைரக்டர் இது மாதிரி பல இளைஞர்களை உருவாக்கணும். அந்த இளைஞர்கள் மூலியமாக அவர்கள் மற்றவங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கணும். உங்கள் அனைவருக்குமே எனது ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.